இப்போ பாத்தீங்கன்னா தீபாவளி ஆஃபரா ஃபெஸ்டிவல் ஆஃபர் என்ன போட்டிருக்கோம்னு பாத்தீங்கன்னா, ஹோம் தியேட்டர் வாங்குறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இப்போ ஹோல்சேல் பிரைஸ்ல இருந்து பெஸ்ட் பிரைஸ் இன்னமும் நம்ம வந்து கம்மி பண்ணி தருவோம். அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க பேசும்போது நல்ல எஃபெக்ட் இருக்கும். ஒரு 40 மெம்பர்ஸ் 60 மெம்பர்ஸ் கவர் ஆகும் நல்லா. நீங்க இது ரொம்ப வெயிட்டா இருக்குது, நீங்க வந்து பாத்தீங்கன்னா கையிலே இழுத்துட்டு போய்க்கலாம், தூக்கிட்டு போய்க்கலாம். இது என்னென்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ண அந்த பாருங்களேன், ஈஸியா இருக்கும். ஏன்னா வெயிட்டா இருக்கனால நீங்க தூக்கிட்டு போக முடியாது இல்லைங்களா? அதனால வந்து ட்ராலி மாதிரி எடுத்துட்டு போய்க்கலாம். 8 இன்ச், ஆமா, சூட்கேஸ் டைப்ல இருக்கு பாத்தீங்களா?
சூட்கேஸ் டைப் கை கடக்கமா எடுத்துட்டு போய்க்கலாம்.
ஆமா, சின்னதா கை கடக்கமா எடுத்துட்டு போய்க்கலாம். அது பெருசு பாத்தீங்கன்னா 10 இன்ச் பாத்தீங்கன்னா.
ஹாய், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க. நம்மளோட ஷாப் நேம், லொகேஷனுங்க.
ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Coimbatore ல வந்து எடையார் ஸ்ட்ரீட்ல வந்து லொகேட் ஆயிருக்கு. நம்ம ஷாப்போட நேம் பாத்தீங்கன்னா ட்ரூ ஸ்வஸ்டிக் எலக்ட்ரானிக்ஸ். எலக்ட்ரானிக்ஸ் மட்டும் இல்லாம கார் அக்சசரிஸும் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அதுல பாத்தீங்கன்னா என்னென்ன வந்து பார்க்கலான்றதை நம்ம பார்க்கலாம் இப்போ.
நம்ம ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டும் பண்ணிட்டு இருக்கீங்களா எப்படிங்க?
ஆமா, ஹோல்சேல் பிளஸ் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
ஓகேங்க. இப்போ எலக்ட்ரானிக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ எலக்ட்ரானிக்ஸ்ல பாத்தீங்கன்னா amplifier, woofer, tower speaker, trolley speaker, எக்கச்சக்கமான, ஆமா, எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே, ஆக்சசரிஸ்ல கார் ஆக்சசரிஸ்லங்க?
Speaker, ஆண்ட்ராய்டு, எல்இடி எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
ஒரு காருக்கு தேவையான எல்லா அக்சசரிஸும் நம்ம ஷாப்ல வந்து அவைலபிளா இருக்கு.
ஓகேங்க. இப்போ இங்க இருக்கிறதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டியெல்லாம் இருக்குங்களா எப்படிங்க?
ஆமா, 1 இயர் வாரண்டி இருக்கு.
1 இயர் வாரண்டி எலக்ட்ரானிக்ஸ் ஆகட்டும் இல்லை கார் ஆக்சசரி.
எலக்ட்ரானிக்ஸ், கார் அக்சசரிஸ் ரெண்டுக்குமே பாத்தீங்கன்னா 1 இயர் வாரண்டி இருக்கு.
ஓகேங்க. இப்போ Coimbatore ல இங்க இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல்ல வந்து வாங்கிடுவாங்க.
ஆமா,
இதே வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஸ்டேஷன்ல இருக்கிறவங்க எல்லாம் எப்படி வாங்குவாங்க?
அவுட் ஆஃப் ஸ்டேஷன் பத்தி எப்படி வாங்குவான்னு பாத்தீங்கன்னா நம்ம கொரியர் அவைலபிள் இருக்கு நம்மகிட்ட. நம்ம கொரியர் பண்ணிக்கலாம், கொரியர் பண்ணிக்கலாம்.
கொரியர் பண்ணிக்கலாம். ஓகேங்க. இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாங்களா?
ஓகே,
மேம், நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோங்க?
இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா ஹோம் தியேட்டர் பத்தி பார்க்க போறோம். இப்போ பாத்தீங்கன்னா இதுல என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா 2.1 ஹோம் தியேட்டர் இருக்கு, 4.1 இருக்கு, 5.1 இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா டிவிலேயே கனெக்ட் பண்ணிக்கலாம், பென் டிரைவ் போட்டுக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா எஃப்எம் இருக்கு.
ஓகேங்க. இதுக்கெல்லாம் வாரண்டியெல்லாம் இருக்குங்களா?
ஆமா, இதுலயே 1 இயர் வந்து வாரண்டி இருக்கு.
ஓ, ரெண்டு இருக்கு. இது என்ன பிராண்டுங்க?
இது பாத்தீங்கன்னா நம்மளோட ஓன் பிராண்டு. இது பாத்தீங்கன்னா ஏரோஃபிளைன்றது நம்ம ஓன் பிராண்டு, ஓன் மேனுஃபேக்சரிங்.
ஓகேங்க. நெக்ஸ்ட்.
நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் பண்றனால ரேட் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 1500 வந்து நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா தீபாவளி ஆஃபரா ஃபெஸ்டிவல் ஆஃபர் என்ன போட்டிருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஹோம் தியேட்டர் வாங்குறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இப்போ ஹோல்சேல் பிரைஸ்ல இருந்து பெஸ்ட் பிரைஸ் இன்னமும் நம்ம வந்து கம்மி பண்ணி தருவோம்.
அப்போ ஆக்சுவல் ப்ரைஸ்லேருந்து ரொம்பவே கம்மியாக கொடுப்பீங்க.
ஆமா, ரொம்ப கம்மியா கொடுப்போம்.
ஓகேங்க. அப்போ எல்லா ஐட்டத்துக்குங்களா இல்லை இதுக்கு ஹோம் தியேட்டருக்கு மட்டுங்களா?
இல்ல, இப்ப ஹோம் தியேட்டருக்கு நாங்க ஆஃபர் போட்டிருக்கோம். அப்படியே இந்த வீடியோல கண்டினியூ பண்றேன் நான். எது எது ஆஃபர்ன்றது கண்டினியூ பண்றேன் நான்.
ஓகே. ஓகேங்க.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா இதுல சிட்டிசனும் நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு ஹோம் தியேட்டர்ல. பாத்தீங்கன்னா ஒரு பிராண்ட் வைஸ் இருக்கு.
ஓகேங்க.
ஸ்பீக்கர் நல்ல சவுண்ட் பாத்தீங்கன்னா சவுண்ட் எஃபெக்ட் வந்து நல்ல குவாலிட்டியா இருக்கும்.
அது என்னதுங்க பாக்ஸ் மாதிரி இருக்கிறது?
ஓ, இது என்னன்னு பாத்தீங்கன்னா ட்ராலி ஸ்பீக்கரு. இது பாத்தீங்கன்னா 10 இன்ச்சு.
ஓகேங்க.
இது பாத்தீங்கன்னா 2 ஸ்பீக்கர் இருக்கு இதுல. நீங்க இது ரொம்ப வெயிட்டா இருக்கு, இது நீங்க வந்து பாத்தீங்கன்னா கையிலே இழுத்துட்டு போய்க்கலாம், தூக்கிட்டு போய்க்கலாம். இது என்னென்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ண அந்த பாருங்களேன், ஈஸியா இருக்கும். ஏன்னா வெயிட்டா இருக்கனால நீங்க தூக்கிட்டு போக முடியாது இல்லைங்களா? அதனால வந்து ட்ராலி மாதிரி எடுத்துட்டு போய்க்கலாம். இப்போ என்னென்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணா பாத்தீங்கன்னா மீட்டிங்க்கு, ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு, எல்லாத்துக்கும் வந்து இது யூஸ் பண்ணுவாங்க. இது பாத்தீங்கன்னா ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும், ரொம்ப வெயிட்டா இருக்காது. இப்படி ட்ராலி டைப்ல நீங்க வந்து ஈஸியா கொண்டு போய்க்கலாம்.
ஓகே.
இது பாத்தீங்கன்னா வித் மைக்கோட வரும். இது பாத்தீங்கன்னா 10 இன்ச்.
வித் மைக்கோட வருங்களா?
ஆமா, ரெண்டு Speaker இருக்கு. இது பாத்தீங்கன்னா இந்த பாருங்க, ரெண்டு மைக் இருக்கு.
ஓ, சூப்பர் சூப்பருங்க.
ஆமா, ரெண்டு மைக் வந்துரும். எக்ஸ்ட்ரா பாத்தீங்கன்னா மூணு மைக் போட்டுக்கலாம் இதுல.
ஓ, சரி சரிங்க. இது ஒரு பிஸ்னஸாகவும் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆமா, இது ஒரு பிசினஸாவும் பண்ணிக்கலாம்.
ஓகே.
சவுண்ட் எஃபெக்ட் குவாலிட்டி செம்மையா இருக்கும்.
ஓகேங்க.
எல்லா ஆப்ஷனுமே இதுல இருக்கு. பென் டிரைவ் போட்டுக்கலாம், ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிக்கலாம். 8 இன்ச்.
சூட் கேஸ் டைப்
ஆமா, சூட்கேஸ் டைப்ல இருக்கு பாத்தீங்களா?
கை கடக்கமாக எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
ஆமா, சின்னதா கை கடக்கமா எடுத்துட்டு போய்க்கலாம். அது பெருசு பாத்தீங்கன்னா 10 இன்ச் பாத்தீங்கன்னா மீட்டிங்ஸ் அந்த மாதிரி இதுக்கு கொண்டு போய்க்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல ப்ரோக்ராம் பண்றதுக்கு, டான்ஸ் பிள்ளைங்க, சின்ன சின்ன ஒர்க் ஷாப் பண்றவங்களுக்கு அதுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியா இருக்கும்.
அதெல்லாம் பார்க்கறதுக்கும் நல்லா காம்பேக்டாக இருக்கு இல்லைங்களா?
ஆமா, ரொம்ப காம்பேக்டா இருக்கும், ரொம்ப ஈஸியா தான் இருக்கும்.
தூக்கம் இருக்கும், கொஞ்சம் வெயிட் இருக்கு இல்லைங்களா?
ஆமா, நார்மல் வெயிட் தான், ரொம்ப வெயிட்லாம் கிடையாது, நார்மல் வெயிட் தான்.
நார்மல் வெயிட் தான்.
வித் மைக்கோட வரும். இது பாத்தீங்கன்னா சின்ன 8 இன்ச்சு. இது பாத்தீங்கன்னா 12 இன்ச்சு.
ஓகேங்க.
12 இன்ச்சு. இது பாத்தீங்கன்னா இதுவும் மைக்கோட வந்துரும். இப்போ பாத்தீங்கன்னா சவுண்ட் பார்க்கலாம். மைக் ஹலோ ஹலோ சவுண்ட் பாத்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு.
சூப்பராக இருக்குங்களே.
ஒரு மீட்டிங் நடத்துனீங்க அப்படின்னா நல்ல சவுண்ட் கேட்கும். சவுண்ட் நான் கம்மியா வச்சிருக்கேன், அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க பேசும்போது நல்ல எஃபெக்ட் இருக்கும்.
எஃபெக்ட்
ஒரு 40 மெம்பர்ஸ் 60 மெம்பர்ஸ் கவர் ஆகும் நல்லா.
நல்லா.
Hello hello.
இதுக்கு என்ன இருக்குங்க ஸ்பெசிஃபிகேஷனு?
இப்போ இதுக்கு பாத்தீங்கன்னா நமக்கு பாத்தீங்கன்னா 1 இயர் சர்வீஸ் வாரண்டி இருக்கு. ஆமா, டேமேஜ் மட்டும் பண்ணிட்டாங்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
சர்வீஸ் வாரண்டி மட்டும் பண்ணுறேங்க
டேமேஜ் இல்லாம கொண்டு வந்துட்டாங்கன்னா 1 இயர் பாத்தீங்கன்னா நம்ம சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது ப்ராப்ளம்னா சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்மகிட்டே வந்து ஆள் இருக்காங்க. இப்போ அப்படியே பாத்தீங்கன்னா நம்ம பார்க்கலாம் இப்படியே.
ப்ரோ. நெக்ஸ்ட்டுங்க ப்ரோ.
நெக்ஸ்ட்னா ஆம்பிளிஃபயர் பார்க்கலாம்.
ஓகேங்கண்ணா.
2.1 ஆம்பிளிஃபயர். அதில் 4 சேனலோட ஆம்பிளிஃபயர் இருக்கீங்க.
ஓகேங்க.
அதோட ஹெவி வேணும்னா STK ஐசியோட, மாஸ்பேட் ஐசியோட நிறைய ஆல் வெரைட்டிஸ் இருக்கீங்க. 5.1, 4.1 எல்லாம் ஆல் ஆம்பிளிஃபயர் அவைலபிள்ஸ் இருக்கீங்க நம்ம கிட்ட சார். அதுக்கப்புறமா பார்க்குறீங்க டிஜே ஆம்பிளிஃபயர்.
ஓகேங்க. இதுங்களா?
டிஜேனா பெரிய பெரிய ஃபங்க்ஷனில் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பெரிய கோயிலில் போட்டுக்கலாம், அதெல்லாம் யூஸ் ஆகும்.
ஓகேங்க. ஓகேங்கண்ணா. இப்போ வந்து இந்த ஏரோஃப்ளைங்கிறது நீங்கள் ஓன் பிராண்டுங்களா?
ஓ ஆமாம், ஓன் ப்ராடக்ட்
இப்போ ஏரோஃப்ளைல வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பிராண்ட் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள் ஆக்சுவலாக வந்து?
ஏரோஃப்ளை தான் நம்ம பண்ணிட்டு இருக்கீங்க.
அதில் என்னென்ன ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே பண்ணுவீங்க?
ஆமாம், எல்லாம் ஆல் வெரைட்டிஸ் கிடைக்கும். ஸ்பீக்கர்ஸ், எலக்ட்ரானிக் ஐட்டம் எல்லாம் கிடைக்கும்.
எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் முக்காசி பண்ணுவீங்க.
Speakers, home theatre, tower speakers எல்லாம் கிடைக்கும்.
ஓகேங்கண்ணா. நெக்ஸ்ட்டுங்கண்ணா.
நெக்ஸ்ட்னா டவர் Speaker பார்க்கலாம்.
ஓகேங்கண்ணா.
டவர் ஸ்பீக்கரில் சின்ன சைஸ் ஒன், பெரிய சைஸ் எல்லா சைஸ் அவைலபிள்ஸ் இருக்குங்க. சிங்கிள், டபுள் எல்லா சைஸ் அவைலபிள் இருக்குங்க.
ஓகேங்க.
சின்ன சைஸ்னா 5 இன்ச்சு ஊஃபரோட வரும்.
ஓகேங்க.
அதோட ஹெவி வேணும்னா 8 இன்ச்சு ஊஃபரோட வரும்.
ஓகேங்க.
இந்த மாடல் டபுள் வேணும், டபுள் இருக்கு. டபுள் ஹெவி வேணும்னா ஹெவியாக இருக்கீங்க.
ஓகே.
அதில் எப்படி எல்லாம் ப்ளூடூத், மைக்கு எல்லாம் கனெக்ட் பண்ணிக்கலாம், டிவியில் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே. இதுக்கெல்லாம் வாரண்டி இல்லைங்கண்ணா?
எல்லாம் 1 இயர் வாரண்டி.
1 இயர். வீடியோ பண்ணலாம்னு சொல்லி கூப்பிட்டீங்க, பார்த்தீங்கன்னா ஒரு உப்பு ஜவுடி மாதிரி இருக்கு.
ஐயோ இல்ல ப்ரோ, இது வந்து ப்ளூடூத் Speaker.
ஓகே.
முதல்ல பெரிய சைஸ் காமிச்சேன் இல்லைங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன சைஸ்.
ஆமாங்க.
இது பாத்தீங்கன்னா ஸ்கூல் ஃபங்க்ஷன் இப்ப நிறைய பேர் வந்து கேக்குறாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைங்க டான்ஸ் பிராக்டிஸ் பண்றதுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பசங்க எல்லாம் அப்படி ஜாலியா பிக்னிக் போறாங்களா, அதுக்கெல்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். பாருங்களேன், வெயிட்லெஸ்ஸா இருக்கும்.
ஓ, சூப்பராக இருக்குங்களே.
இதே வித் மைக்கோட வருது. நீங்க பாட்டுலாம் பாடிட்டு ஜாலியா போலாம் கார்ல.
ஓகேங்க.
Welcome to Music World.
பாருங்க, வித் மைக்கோட வந்துரும்.
ஓகே, ஜம்முன்னு இருக்கீங்களே, உள்ள RGB வேற இல்லைங்களா?
சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, வெயிட்லெஸ். ஒரு வாட்டர் can கேட்டீங்களா, இந்த வாட்டர் can wait தான் இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும். அது சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கு. ஓகேங்க.
சவுண்ட் குவாலிட்டி சூப்பரா இருக்கும்.
வீட்டில் ஏதாச்சும் பார்ட்டி, சின்ன பார்ட்டி பண்ற மாதிரி இருந்தாலும் ஓகேவா இருக்கும்.
சின்ன பார்ட்டி பண்றதா பண்ணிக்கலாம். இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா பென் டிரைவ்லாம் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
பென் டிரைவே ஓகேங்க.
ஆமா, எல்லாமே கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வாரண்டி இருக்கு.
ஆமா, இதுவும் பாத்தீங்கன்னா 1 year 1 year service warranty.
1 year warranty.
Tower speaker தான் இருக்கீங்க. அதில் என்னன்னா ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிக்கலாம், பென்ட்ரைவ் போட்டுக்கலாம், டிவியில் ப்ளஸ் டிவியில் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
5 இன்ச்சு அதில் ஊஃபர்னா 5 இன்ச்சு வரும். கம்மி ரேஞ்சில் கிடைக்கும்.
கம்மி ரேஞ்ச் இருக்கு. நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கீங்க போல.
கம்மி ரேஞ்சு நிறையா வெரைட்டிஸ் இருக்குங்க.
ஓகேங்கண்ணா. இதெல்லாம் என்ன மாடலுங்கண்ணா?
அதில் 8 இன்ச்சில் டபுள் வரும், பேர் வரும்.
ஒரு டபுளுங்க, ரெண்டு செட்டுங்க இல்லைங்களா? பேரு.
ஆமாம், ரெண்டு செட்டு வரும்.
இதுல என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குதுங்க?
அதில் அதே தான் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிக்கலாம், பென்ட்ரைவ் போட்டுக்கலாம், டிவியில் கனெக்ட் பண்ணிக்கலாம், மைக் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. ஓ, மைக்கும் கனெக்ட் பண்ணிக்கலாங்களா?
ஆமாம், ரெண்டுமே.
ஓ சரி, ரெண்டுமே. இப்போ இதுலயே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு சிங்கிள் பீஸ் ஆனாலும் கொடுப்பீங்களா?
இல்லை, டபுள் தான் கொடுக்கணும்.
பேர்னா பேரு தான் இல்லைங்க.
பேர்னா பேர் தான் கொடுக்கணும்.
இப்போ சிங்கிள் பீஸ் வேணுங்கன்னா அது இந்த மாதிரி தான் வரும்.
சிங்கிள் பீஸ் வேணும்னா இந்த மாதிரி எடுக்கலாம், இந்த மாதிரி வரும்.
ஓகேங்க. இப்போ இதெல்லாம்னா என்ன இன்ச்சஸ்ங்க?
அதெல்லாம் டபுள் 8 இன்ச்சு தான் வரும்.
8, ரெண்டுமே 8 இன்ச்சஸ்ங்களா?
8. ஆமாம், அதெல்லாம் ரெண்டு ரெண்டு 4 ஊஃபர் வரும்.
4 ஊஃபர் வரும்.
அதில் என்ன சிங்கிள், அதில் ஒரு டவரில் 2 ஊஃபர் வரும்.
ஓகே ஓகேங்க. ஓகேங்கண்ணா.
2 + 2 4 ஊஃபர் வரும். அது அதோட ஹெவியாக வரும்.
ஹெவியாக வரும். ஓகே.
ஆமாம்,
இதில் பாட்டுலாம் கேட்டால் நல்லா தேட்டர் எஃபெக்ட் வரும் இல்லைங்களா?
தேட்டர் எஃபெக்ட் வரும், சூப்பராக வரும்.
நல்லா இருக்கும்.
ஆமாம், நெக்ஸ்ட்னு நம்ம அதோட கம்மி ரேஞ்சில் வேணும்னா டபுள் டவர் வருது, கம்மி ரேஞ்சோட தான் இருக்குங்க.
ஓகே, நெக்ஸ்ட்டுங்கண்ணா. ஓகே, இதில் எத்தனை Speaker வருங்க? இதில் 2 இல்லைங்களா?
அதில் ரெண்டு, ஆமாம், 2 Speaker தான் வரும்.
ஓகேங்கண்ணா.
அது போகனா single tower 8 inch ஊஃபரோட single tower வரும்.
Single tower. ஓகே, ஸ்பெசிஃபிகேஷன்லாம் சேம் தான் இல்லைங்களா?
சேம் தான்.
இதுக்கு முன்னாடி சொல்றது அதே தான்.
ஆமாம், வாட்ஸ் ஜாஸ்தி வரும், குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஓகே.
ஆமாம், அதெல்லாம்
இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி வந்து பார்த்தீங்கன்னா உட்டனுங்களா என்னதுங்கண்ணா?
உட்டன் உட்டன் எல்லாம் உட்டனோட தான் வரும்.
உட்டனுங்க. ஓகே. இது வந்துங்கண்ணா எல்லாம் உள்ள உட்டனோட தான்.
எல்லாம் உட்டு வரும்.
ஓகேங்கண்ணா.
ஐட்டம்ல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ஐட்டம்ஸ் இது எல்லாமே. இது பாத்தீங்கன்னா காரோட எஃப்எம்பிடி. இதுலயும் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிக்கலாம். எல்லா ஆப்ஷன்ஸுமே இதுல இருக்கு. ஆட்டோல எல்லாம் வச்சிருப்பாங்க. இது பாத்தீங்கன்னா சப் ஊஃபர். இது பாத்தீங்கன்னா தனியா மைக் வந்து பாத்தீங்கன்னா டவர் Speaker வாங்கினீங்கன்னா இது தனியா வந்து இன்னும் எஃபெக்டிவ் அந்த மைக் வந்து பாத்தீங்கன்னா சவுண்ட் குவாலிட்டி ஜாஸ்தி இருக்கும். இந்த ஐட்டம் ஃபுல்லா. இது பாத்தீங்கன்னா கார் சார்ஜஸ். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ட்விட்டர்ஸ். நம்ம மொபைலுக்கு எல்லா சார்ஜரும் இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் Speaker.
ஓகேங்க.
இது பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஏசி ரிமோட்ஸ், டிவி ரிமோட்ஸ் எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா செட்டா பாக்ஸ், டிவிக்கு இருக்கும்னா அந்த செட்டா பாக்ஸ். இது பாத்தீங்கன்னா ப்ளூடூத் Speaker சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா வித் சார்ஜரோட வந்துரும்.
என்ன அவ்வளோலாம் வச்சிருக்கீங்க?
ஆமாங்க, பார்க்க அழகா இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க. இல்லை டேஷ்போர்டில் வைக்கிறதுனா நல்லா இருக்கு இல்லைங்க.
ஆமா, டேஷ்போர்ட்ல வைக்க யூஸ் பண்ணிக்கலாம். சவுண்ட் எஃபெக்ட் நல்லா இருக்கும். டால் டைப்பு.
ஓகேங்க.
ஆமா, இந்த மாதிரி அது காணோம். இது பாத்தீங்கன்னா JBL.
ஓகேங்க.
சரிங்களா? குட்டியா நீங்க பாக்கெட்ல போட்டுக்கலாம். எங்கேயாவது டிராவல் பண்ணி கொண்டு போறீங்க அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம்.
நிஜமா ஸ்பீக்கருங்களா இது?
ஆமா, Speaker சவுண்ட் எஃபெக்ட் வந்து நல்லா இருக்கும்.
ஓகே.
பாத்தீங்கன்னா HD video converter. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மகிட்ட எஃப்எம் அவைலபிளா இருக்கு. இதுல ரெண்டு வெரைட்டிஸ் இருக்கு. சிட்டிசனோடதும் நம்மளோட ஏரோஃப்ளை பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா நம்மளோட ஓன் பிராண்ட்.
இதெல்லாம் என்னது?
நம்ம ஓனா தான் நம்ம வந்து மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம்.
Own brand.
இது மெட்டல்ல இருக்கும், இது ஸ்டீல்ல இருக்கும். பாத்தீங்கன்னா இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஸ்பீக்கர் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். சின்ன ஸ்பீக்கர் ரெண்டு போட்டுக்கலாம். இதுலயும் பாத்தீங்கன்னா ப்ளூடூத்.
ஓகே
இப்போ நம்ம பாத்தீங்கன்னா தீபாவளி காம்போ ஆஃபரா பாத்தீங்கன்னா 8 இன்ச் Towers Speaker இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா 4 ஊஃபர் வந்துரும். சைட்ல பாருங்க, 4 ஊஃபர் இருக்கு.
okay.
இது வந்து ஸ்பீக்கர் மேல ஒரு ட்வீட்டரோட வந்துரும். இதுலயும் பாத்தீங்கன்னா பென் டிரைவ் கனெக்ட் பண்ணிக்கலாம், ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிக்கலாம். சவுண்ட் எஃபெக்ட் பாத்தீங்கன்னா நல்லா சூப்பரா இருக்கும். நீங்க வந்து வீட்லயோ இல்ல ஃபங்க்ஷன் வச்சுக்கோ, இடம் வந்து ஸ்பேசியஸா சின்ன இடமா தான் பிடிக்கும். பாத்தீங்கன்னா இதுக்கு ஆமா, தேட்டர் எஃபெக்ட் கும்மு கும்முன்னு இருக்கும்.
Theatre effect கிடைக்கும் இல்லைங்களா?
நல்லா சவுண்ட் எஃபெக்ட் வந்து குவாலிட்டி சூப்பரா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து காம்போவா பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நிறைய பார்த்திருப்பீங்க ஆன்லைன்ல எல்லாமே. பாத்தீங்கன்னா தண்ணியில ஓடக்கூடிய ஃபேனு, சரிங்களா?
ஓகேங்க.
இதுல வந்து நீங்க வாட்டர் கொஞ்சம் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, 1 2 3ன்னு சொல்லிட்டு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்னோ வரும் அழகா. ஸோ வந்து இந்த ஃபேன் வந்து அழகா வந்து ஸ்பேசியஸா இருக்கும். நீங்க ஆஃபீஸ் ரூம்ல இதுக்கு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு யாருக்காவது நீங்க பார்க்க போறீங்கன்னா கிஃப்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா இந்த Towers Speaker எடுக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து பாத்தீங்கன்னா நாங்க காம்ப்ளிமெண்டரியா கொடுத்துட்டு இருக்கோம், ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்கோம் தீபாவளி வரைக்கும்.
ஃப்ரீயாகவே கொடுத்துருங்க தீபாவளி வரைக்கும். ஓகேங்க.
ஃபேனு, சரிங்களா? ஏபி ஃபேன் சொல்லுவோம். இது பாத்தீங்கன்னா சின்ன ஸ்பேசியஸா இடத்துலயே வச்சுக்கலாம். ரெண்டா பாத்தீங்கன்னா காத்து நல்லா ஃபர்ஸ்ட் ஸ்பீட்ல மீடியம்லேயே வந்து பாத்தீங்கன்னா காத்து வந்து நல்லா ஜாஸ்தி, ஏர் வந்து நல்லா வரும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இது வந்து பெஸ்ட் பிரைஸ். இது வந்து நம்ம ஓன் மேனுஃபேக்சரி அப்படின்றதுனால 750 ருபீஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
வெறும் 750 ரூபாய்ங்களா?
ஆமா, வெறும் 750 ரூபா தான்.
ஓகே ஓகேங்க. அப்படியே காத்து போட முடியல விரிச்சிட்டு ஓடிட மாட்டேங்குதுங்க.
ஆமா ஆமா, நல்லா காத்து வந்து நீங்க லோ, நான் இப்ப வச்சிருக்க பாத்தீங்கன்னா லோல தான் வச்சிருக்கேன்.
மேல மாட்டி இருக்கிறதெல்லாம்
லோலே பாத்தீங்கன்னா காத்து எந்த அளவுக்கு வரும்ன்றது தெரியும். பாத்தீங்கன்னா தெரியும், என்னோட ஹேர் பறக்கிறத வச்சு தெரியும்.
பறக்கவே இல்லைங்க.
நீங்க பாருங்க எப்படி பறக்குது. லோல தாங்க வச்சிருக்கேன். லோல வச்சிருக்கும் போதே காத்து நல்லா பறக்குது இல்லைங்களா?
ஓ சரி சரி சரி.
இது வந்து மீடியம் ஹை
நல்ல காத்து வருது இல்லைங்களா?
750. ஆமா, 750 நினைச்சிடாதீங்க. இது எங்களோட ஓன் பிராண்ட். இதுவும் பாத்தீங்கன்னா 1 இயர் வந்து பாத்தீங்கன்னா சர்வீஸ் வாரண்டி இருக்கு.
ஓகே.
டேமேஜ் மட்டும் பண்ணக்கூடாது. டேமேஜ் பண்ணாம அப்படியே ஏதாச்சும் ஓடல அப்படின்னா நான் சர்வீஸ் பண்ணிக்கலாம்.
அப்படின்னா சர்வீஸ் மட்டும் பண்ணிடுங்க.
நம்மகிட்டே அவைலபிளா இருக்கு.
750 ரூபாய்க்கு வருத்து இல்லைங்களா?
ஆமா, மஸ்கிட்டோ பேட் அவைலபிளா இருக்கு, சரிங்களா?
ஓகேங்க
இப்ப இது பாத்தீங்கன்னா 250ல இருந்து நம்மகிட்ட வந்து மஸ்கிட்டோ பேட்டு பாத்தீங்கன்னா இதுல லைட் ஆப்ஷனோட வரும். அது எடுங்க. லைட் ஆப்ஷனோட இருக்கிறது பாத்தீங்கன்னா 300 ருபீஸ். நான் இதுல வந்து பிரைஸை நான் மென்ஷன் பண்ணிடுறேன். இது வந்து 250.
ஓகேங்க.
என் வீட்டுக்கே நான் தான் யூஸ் பண்றேன். எங்களோடது கொசு சும்மா அப்படி வச்சீங்கன்னா போதும், செத்துரும்.
வச்சீங்கன்னா செத்துருங்களா?
ஆமா, பூச்சி எல்லாமே செத்துரும். கீழே மட்டும் போட்டுறக்கூடாது.
ஓகே. இது லைட்டு.
குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும். இது வந்து லைட்டோட இருக்கும். இது வந்து 300 ருபீஸ். இது வந்து பாத்தீங்கன்னா 250.
ஓகே
ஹோல்சேல் பிரைஸ்ல தான் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
நம்ம கார் அசசரிஸும் ஓனா பண்ணிட்டு இருக்கோம். ஓன் பிராண்ட்ல பண்ணிட்டு இருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா ஆண்ட்ராய்ட்ல பாத்தீங்கன்னா 8 பிராண்ட் நம்மகிட்ட இருக்கு. இதுல சாம்பிள் மட்டும் பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா எல்இடி, சரிங்களா? எல்இடி லைட்டு. இந்த பக்கம் பாத்துட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா சாம்சி வந்து நம்ம டீலர், சரிங்களா?
அது என்னதுங்க?
சாம்சங்ல வந்து பார்த்தா ஆரன், ஃபாக் லைட்டு, காரோட ஃபாக் லைட்டு. இது வந்து பாத்தீங்கன்னா ப்ரொஜெக்ட் லைட் 3 கலர்ஸ் அவைலபிளா இருக்கும்.
ஓகேங்க.
இது வந்து ஆண்ட்ராய்டு ஃபுல்லாவே. இது பாத்தீங்கன்னா ஏரோஃப்ளைன்றது நம்ம ஓன் பிராண்டு. கார் அசசரிஸ்லயும் நம்ம ஓன் பிராண்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா ஏரோஃப்ளை, ஆட்டோ கேப் ரெண்டு பிராண்ட் பண்ணிட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னா ஏஹெச்டி கேமரா.
ஓகேங்க.
இந்த சைடு பாத்தீங்கன்னா ஆம்பிளிஃபையர்.
ஓகே.
ஆரன் ஆம்பிளிஃபையர், ஜெம் ஸ்டோனு, ஸ்பீக்கர்ஸ். நம்மகிட்ட பாத்தீங்கன்னா காருக்கு தேவையான எல்லா அசசரிஸும் இருக்கு. பாடி கவர் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. இப்போ பாத்தீங்கன்னா பேஸ் டியூப். பேஸ் டியூப் பாத்தீங்கன்னா ஆட்டோ கேப், ஏரோஃப்ளை ரெண்டு இருக்கு நம்ம கிட்ட. 10 இன்ச்சு, 8 இன்ச்சு ரெண்டு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இதோட வயரிங் கிட்டு.
ஓகே.
இதுவும் நம்மளோட ஓன் பிராண்டு தான். குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும்.